ஹாய் லேடிஸ், வர ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் சீசன். நிறைய கல்யாண பொண்ணுங்க வந்து எங்கடா ப்ரைடல் ப்ளவுஸ் வந்து சூப்பராக பண்ணி தருவாங்க, அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கே பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட சர்ச் இன்ஜினுக்கு வந்து நான் வந்து ஒரு தீர்வு ஸ்பார்க்கிள் பொட்டிக். நீங்கள் வாங்க. ஸ்பார்க்கிள் பொட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேஷன் டிசைனர்ஸ் தான் வந்து ப்ரைடல் ப்ளவுஸும் சரி, நார்மல் ப்ளவுஸ், ஃப்ராக்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு கல்யாண பொண்ணு வந்து வராங்க, ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் கொண்டுட்டு வராங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வந்து தைப்போம். என்னன்னா அவங்களோட பாடி ஷேப்க்கும் நம்ம கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணது செட் ஆகுதா, நல்லா கரெக்டாக பாடியில் சீட் ஆகுதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுவோம். இது நம்ம வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம கொண்டுட்டு போவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரைடோட ப்ளவுஸ் தான். இது ஜஸ்ட் வந்து லைனிங்.